கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் முப்பது வசனங்கள் பத்து, பதினொன்று, பன்னெண்டு. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். நீர் என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினீர். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன். கூப்பிடுங்கள், அவர் பதில் தரும் வரையிலும் கூப்பிடுங்கள், கூப்பிட்டு கொண்டே இருங்கள். மத்தேயு ஏழு ஏழு வேதம் சொல்கிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எதுவரைக்கும்? அவர் உங்களுக்கு பதில் தரும் வரைக்கும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். எதுவரைக்கும்? அவர் உங்களுக்கு திறக்கும் வரைக்கும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். எதுவரைக்கும்? அவர் உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் வரையிலும். கேட்டுக்கொண்டே இருங்கள், தட்டிக்கொண்டே இருங்கள், தேடிக்கொண்டே இருங்கள். சங்கீதக்காரன் அழகாக சொல்கிறான், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்தில் அவர் சொல்வார், தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். தகப்பன் கைவிட்டான், தாய் கைவிட்டார், உறவுகள் கைவிட்டது, சொந்தங்கள் கைவிட்டது. அவன் வீட்டில் நடந்த பலிவிருந்தில் அவன் அழைக்கப்படவில்லை. அவன் அவனுடைய ஊரே அவனை மறந்தது. ஏன் சாமுவேல் கூட அவரை ஒருவேளை மறந்திருக்கலாமோ என்று நான் எண்ணுகின்றேன். ஆனாலும் அவர் சொல்லுவான், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவன் சொல்கிறான், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். இந்த இந்த வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏதேனும் காரியங்கள் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கெஞ்சுங்கள். உங்கள் புலம்பலை எம் தேவன் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவான். உங்கள் இரட்டை சாக்கு வஸ்திரங்களை, கலக்கங்களை, வேதனைகளை, கண்ணீர்களை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினாலே உங்களை இடைக்கட்டுவார். கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் அவர் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்மை விட்டு விலகவே மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.